கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களின் சிறந்த படைப்பாற்றலை வெளிக்கொணரும் வகையிலும் அவர்களை ஊக்குவிக்கும் விதத்திலும் ஈரோடு நந்தா கல்வி நிறுவனங்களின் சார்பில் "விஞ்ஞானி 25 என்ற தலைப்பிலான 14வது மாணவர்களின் படைப்பாற்றல் கண்காட்சி நந்தா தொழில்நுட்ப வளாகத்தில் இன்று துவங்கியது. துவக்க விழாவுக்கு ஸ்ரீ நந்தா கல்வி அறக்கட்டளை தலைவர் வி. சண்முகன் தலைமை வகித்தார். விழாவில் ஈரோடு மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி ஜி. சுப்பாராவ், தனியார் பள்ளிகளின் ஈரோடு மாவட்ட கல்வி அதிகாரி ஆர். கேசவகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இக்கண்காட்சியை துவக்கி வைத்தனர். ரங்கம்பாளையம் கொங்கு கல்வி நிலையத்தின் தாளாளர் கே. செல்வராஜ், பெருந்துறை சாகர் பன்னாட்டு பள்ளியின் தாளாளர் சி. சவுந்தரராஜன், இந்திய மருத்துவ சங்கத்தின் முன்னாள் தலைவர் டாக்டர் சி. என். ராஜா, அந்தியூர் விஸ்வேஸ்வரய்யா மெட்ரிக் பள்ளியின் தாளாளர் வி. ஏ. சுப்பிரமணியன், சீனாபுரம் கொங்கு வெள்ளாளர் பாலிடெக்னிக் கல்லூரியின் முதல்வர் என். விஸ்வநாதன், ஜேசிஎஸ் மெட்ரிக் பள்ளியின் தாளாளர் கே. நாகராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களின் படைப்பாற்றல் அடங்கிய ஏனைய கண்காட்சி பகுதிகளை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். இவ்விழாவில் நந்தா அறக்கட்டளை செயலாளர் எஸ். நந்தகுமார் பிரதீப், நந்தா கல்வி நிறுவனங்களின் செயலாளர் எஸ். திருமூர்த்தி மற்றும் முதன்மை நிர்வாக அலுவலர் எஸ். ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கண்காட்சியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களின் மருத்துவம், அறிவியல் மற்றும் பொறியியல் சார்ந்த 1412க்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகள் இடம்பெற்றுள்ளன. இக்கண்காட்சியில் நந்தா கல்வி சார்பு நிறுவனங்களை சார்ந்த பொறியியல், சித்தா, இயற்கை மற்றும் யோகா, மருந்தியல், செவிலியர், இயன்முறை மருத்துவம், கலை அறிவியல் மற்றும் பள்ளி மாணவர்களின் கண்டுபிடிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த 2 நாள் கண்காட்சியின் நிறைவு நாளான நாளை டெக்னாலஜி தியேட்டர், ஐடியா பிரசன்டேஷன் மற்றும் ப்ராஜெக்ட் பிரசன்டேஷன் ஆகிய வகைகளில் சிறந்த படைப்புகளை தேர்ந்தெடுத்து அதனை உருவாக்கிய இளம் விஞ்ஞானிகளுக்கு விருதுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்படுகிறது.
இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம பண்ணிருக்கிறது, இந்த ப்ராஜெக்ட் பண்ணிருக்கிறது குளோபல் வார்மிங் பத்தி. இது வந்து குளோபல் வார்மிங்னா நம்மளோட எர்த் வந்து ரொம்ப சூடாயி அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம எர்த்ல மரம், செடி, கொடி எல்லாமே இல்லாம மனுஷங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி இல்லாம மாறிடும். அதை பத்தி தான் நான் இதுல சொல்லியிருக்கேன். அதே இந்த சைடு பாத்தீங்கன்னா நம்ம நேச்சர் இப்ப எப்படி இருக்குன்னா அதான் இங்க நாங்க எங்க ஸ்கூல், இங்க நாங்க நிக்கிறது, இங்க வீடு, அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லாம எல்லாமே இடிச்சு ஹாஸ்பிட்டல்ல அபார்ட்மெண்டா கட்டிட்டாங்க. இந்த டேம் எல்லாம் ஃப்ரெஷ் வாட்டர் அனுப்பிச்சுட்டாங்க, ஃப்ரெஷ் வாட்டர் அனுப்பிச்சுட்டாங்க. ஃபிஷ் எல்லாம் நல்லா ஹாப்பியா வாழ்றாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா பொல்யூஷன் ஆயிடுறதுனால இது ரொம்ப இதுவா ரொம்ப அவங்களால முடியல. இந்த கார்ஸ்ல இருந்து வர பொல்யூஷன் அதெல்லாம் போயிட்டு அட்மாஸ்பியரை ரொம்ப டேமேஜ் பண்றதுனால நம்மளுக்கு பியூரான காத்து எதுவுமே கிடைக்காத நிறைய அனிமல் செத்து போற நிலைமையில எல்லாம் போயிருக்கு.
இங்க வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு விண்டு மில்ல நல்லா பர்ஃபெக்டா ஓடுது, எல்லாமே பண்ணுது. இங்க இப்பெல்லாம் நம்ம பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் எல்லாம் யூஸ் பண்ணாம எலக்ட்ரிக் எல்லாம் இப்பயே குறைச்சிட்டு இருந்தோம்னா நம்ம இதுல இருந்து சேவ் பண்ண முடியும். அதுக்கு பதிலா நம்ம சோலார் பேனல் யூஸ் பண்ணலாம். இது நமக்கு வந்து வெளிச்சம் பட்டுச்சுன்னா இங்க நமக்கு வந்து லைட் எரியும். இது ரொம்ப வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதே போல நமக்கு வந்து டேம்ல இருந்து தண்ணி ஸ்ட்ரெயிட்டா இதுல வந்து வரும். அதாவது ஸ்ட்ரெயிட்டா நமக்கு வந்து ஃபிஷ் டேங்க்குக்கு வந்து தண்ணி போகும். ஆனா இங்க இருக்க டேம் நமக்கு இங்க இருந்து இடிச்சிட்டு எல்லாமே அப்பார்ட்மெண்ட், பொல்யூஷன், ஃபேக்டரி அதெல்லாம் பண்ணனால இந்த இடம் ஃபுல்லாவே வேஸ்டா போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம நம்மளோட ஃபேக்டரியில இருந்து அண்டர் கிரவுண்ட் வாட்டர், அடியில நம்ம சேமிச்சு வச்சிருக்க தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு தங்கம், வைரம் எல்லாத்தையுமே அவங்க எடுத்துடுறாங்க. அதே இந்த சைடு பாத்தீங்கன்னா 7 லேயர் சாயிலுமே ரொம்ப நல்லா ஆரோக்கியமா இருக்குது. இனிமே நான் என்ன சொல்றேன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வந்து அதிகமா பண்ணக்கூடாது. இந்த குளோபல் வார்மிங் நம்ம எப்படி தடுக்கலாம்னா, நம்ம சைக்கிள் அந்த மாதிரி ஒரு சில வண்டியை மட்டும் யூஸ் பண்ணிட்டு காரு, பஸ் அந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணாம இருக்கலாம். என் பேர் ஜே சுபஸ்ரீ. நான் வந்துட்டு நந்தா சென்ட்ரல் சிட்டி ஸ்கூல்ல படிக்கிறேன். நான் 7C.
என்னோட பேர் வந்து சுபாஷினி. நான் நந்தா காலேஜ்ல டீச்சர் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து எங்க டீமோட ப்ராஜெக்ட். நாங்க பண்ணியிருக்கிற ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம் பண்ணியிருக்கோம். அதாவது ட்ரிப் இரிகேஷன் அப்படிங்கிறது வந்து சொட்டு நீர் பாசனம். விவசாயத்துக்கும் இப்போ மழை நீர் சேகரிப்புக்கும் எவ்வளவு வந்து இப்ப தட்டுப்பாடு இருக்கு அப்படிங்கறத நம்ம நியூஸ் சேனல்ஸ்ல, சோசியல் மீடியாஸ்ல இந்த மாதிரி நிறைய வந்து பாத்துட்டு இருக்கோம். சோ அதை வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்தி விவசாயத்தை வந்து மேம்படுத்தலாம் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் தான் இப்போ வந்து நாங்க வச்சிருக்கோம். இது என்ன மாதிரி கான்செப்ட் அப்படின்னா, வருஷத்துல 3 மாதங்கள் மழை பெய்யறப்போ வந்து நம்ம தண்ணியை வந்து சேகரிச்சு வச்சு அந்த தண்ணியை வந்து வருஷம் முழுக்க விவசாயத்துக்கு வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். இது எப்படி அப்படின்னா, தண்ணியை சேகரிக்கும் போது அந்த தண்ணியில இருக்கிற நீரோட்டத்தினால ட்ரிப் இரிகேஷனுக்கு வந்து நம்ம சொட்டு சொட்டாதான் சொட்டு நீர் பாசனத்துக்கு பயன்படுத்துறோம். சோ அப்படி பயன்படுத்தும் போது தண்ணியோட அளவு வந்து மெதுவாகவும் சீராகவும் வந்து எல்லா செடிகளுக்கும் பரவும். டைரக்டா இது வந்து வேருக்கே போகுது. சோ அதனால இதுல வந்து தண்ணியோட அளவு வந்து நம்ம வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி ஏதாவது ஒரு இது வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இல்லாம ஈஸியா வந்து நம்ம தண்ணியை வந்து பயன்படுத்தலாம். இது எப்படி அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேமிக்கிற தண்ணிய ஒரு பைப் மூலமா ட்ரிப் இரிகேஷனுக்கு டேங்க்குக்கு எடுத்துட்டு போறோம். அந்த டேங்கோட கெப்பாசிட்டியை பொறுத்து டியூபோட அளவு வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அது மூலமா நம்ம வந்து ஹோல்ஸ் வச்சு நம்ம கொடுக்க முடியும். இப்ப இந்த சொட்டு நீர் பாசனத்தின் மூலமா என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இந்தியால வந்து எவ்வளவு விளைச்சல் எவ்வளவு நீர்ப்பாசன வசதிகள் இருந்தாலும் சொட்டு நீர் பாசனத்தின் மூலமா வந்து நம்மளுக்கு வந்து விளைச்சல் வந்து ரொம்ப ஜாஸ்தியா கிடைக்குது. அதே மாதிரி தண்ணியோட வேஸ்டேஜ் வந்து கம்மியாகுது, மண் அரிப்பு வந்து ரொம்ப கம்மியாகுது. தண்ணியில வந்து ஈரப்பதம் எப்பவுமே மண்ணுக்கடியில இருந்துகிட்டே இருக்கிறனால நம்மளுக்கு வந்து நல்ல விவசாயத்துக்கான விளைச்சல் வந்து மாதங்களுக்கும் வருஷங்களுக்கும் அதிக அளவுல கொடுக்கறதுக்கு வந்து ட்ரிப் இரிகேஷன் வந்து பயன்படுது.
நாங்கள் வந்து நந்தா இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து 5 டேஸ் கேம்ப் போனோம். எம்பவர் ஹர்னு கேம்ப் போனோம். அங்கே வந்து நிறைய ஆக்டிவிட்டிஸ் சொல்லி கொடுத்தாங்க. லைஃப்க்கு தேவையான நிறைய ஆக்டிவிட்டிஸ், ஸ்விம்மிங், அதுக்கப்புறம் கார் டிரைவிங், பப்ளிக் ஸ்பீக்கிங் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதில் முக்கியமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இந்த ஆட்டோமொபைல் சர்வீசிங். அது வந்து ஒரு இன்ஜின் ஒரு வண்டியில இருந்து எப்படி கழட்டி எப்படி நாங்கள் திரும்ப மாட்டுறதுன்ற அளவுக்கு கற்றுக்கிட்டோம். அதில் இருக்கிற பார்ட்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் எல்லாமே நாங்கள் கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் 4 ஸ்ட்ரோக்னா என்ன, 2 ஸ்ட்ரோக்னா என்ன, daily maintenance, weekly maintenance, அதுக்கப்புறம் மந்த்லி மெயின்டெனன்ஸ் எல்லாமே நாங்கள் நல்லா கற்றுக்கிட்டோம் சார்.
சரி, இல்லை, இவங்க சொல்லுவாங்க.
என்ஜின்ல மொத்தமா மூணு பார்ட்ஸ் இருக்கு: ஹெட், மேக்னெட் அண்ட் கிளட்ச். ஹெட்ல வந்து சிலிண்டர், பிஸ்டன், கிராங்க்ஷாஃப்ட் மூணு நிறைய பார்ட்ஸ் இருக்கும். அதுல வந்து பிஸ்டன்ல ஸ்பார்க் ப்ரொடியூஸ் ஆகும்போது பிஸ்டன் ரொட்டேட் ஆகும். ரொட்டேட் ஆகும்போது என்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி கிளட்ச்ல வந்து கிளட்ச் ஹவுஸ்னு ஒன்று இருக்கும். அதுல வந்து மொத்தமா ஏழு பிளேட்ஸ் இருக்கும். நாலு காஸ்டிங் பிளேட்டும் மூணு ஸ்டீல் பிளேட்ஸும் இருக்கும். மேக்னெட்ல வந்து starting coil, lighting coil and pickup coil இருக்கு. அது வந்து கரண்ட் ஜென்ரேட் பண்ணும். அண்ட் நாங்க வந்து எங்களுக்கு ட்ரெயின் பண்ண சரவணன் சார் அண்ட் சுந்தர் சிங் சார்க்கு thanks சொல்லிக்கிறோம். அதே மாதிரி எம்பவர் கோஆர்டினேட்டர்ஸ் பிருந்தா மேம் அண்ட் விதுஷா மேம்க்கு ரொம்ப thanks. Thank you.